ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகேஎம்ல சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணிப்பேன் எந்தெந்த மாதிரி கலெக்ஷன் சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா embroidery saree, chiffon hand work saree, இந்த மாதிரி கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி, இது பூராமே பார்த்தீங்கன்னா மிக்ஸாக போட்டிருப்பாங்க. அதில் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஒரே இதில் தொங்க விட்டு வந்து பார்த்தீங்களா, இது ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து எயிட் ஹண்ட்ரட் முடிய போட்டிருக்காங்க. இது வந்து எம்ப்ராய்டரி சாரி போட்டிருக்காங்க. இதுக்குள்ளே தான் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிருக்கும். சரியா, இதில் பார்த்துக்கோங்க. என் சின்ன பொண்ணு நானும் தான் போய் இந்த வீடியோ ஷூட் எடுக்க ஷூட் பண்ணுறப்ப சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு இந்த கோல்டன் கலரில் இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு சிஃபான் ஹேண்ட் ஒர்க் சாரி தான். அது rate actually rate six hundred thirty two, நம்மளுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஒனில் கிடைக்கும் அந்த ரேட்டு. கோல்டன் கலர் நல்லா இருந்துச்சு, சிம்பிளாக இருந்துச்சு. ஆல்ரெடி பால்ஸ் வச்ச மாதிரியே கீழே வந்து ஒரு திக் லேயர் கொடுத்துருப்பாங்க. சிஃபான் மெட்டீரியல் உங்களுக்கு தெரியுமா எந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்குது. இதில் கலர்ஸ் எல்லாம் கூட இருக்குது. இது வந்து வீடியோ போட ரொம்ப லென்த்தாயிரும், அதனால் முடிஞ்ச அளவு நீ கொஞ்சமாக காட்டுறேன். இதோட பேலன்ஸ் பெண்டிங் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன், சரியா? ஏன்னா வீடியோ லென்த்தான ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி நான் எடிட்டிங் பண்ணி போட்டு வேஸ்ட்டு, நீங்கள் பார்க்குறவங்களும் வேஸ்ட்டு, அந்த மாதிரி இதாயிரும், வேஸ்ட் ஆயிரும். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்து ஷூட் பண்ணி போடுறது. அதனால் அதிலே பாருங்கள் லவாப்பழ கலர் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சரியில்லை, அந்த மாதிரி இதில் வர்ற லவாப்பழ சரியில்லை. இதெல்லாம் இப்போ த்ரீ ஃபிஃப்டிலேருந்து போட்டிருப்பாங்க. நல்லா விலை கம்மியாக இருக்கும். சே நானே இப்போ எடிட் பண்ணுற பார்க்குறேன், ஐயோ நம்ம நம்மளுக்காச்சும் எடுத்துருக்கலாமேன்னு சொல்லி தோணும். ஏன்னா இது வந்து என் பிள்ளைகளுக்காண்டி பார்த்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நான் சும்மா ஷூட் மட்டும் பண்ணிட்டு இருந்தேன். இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எது பார்க்கணும் எடுக்கட்டும், சிம்பிளாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால சொல்லி நான் அங்கிட்டு நின்றுட்டு இந்த பக்கம் சரி எடுக்கட்டும் சொல்லிட்டு. எனக்கு ஆல்ரெடி ஒரு பிளாக் கலரில் எடுத்துட்டு நான் வீடியோவில் காட்டிருப்பேன். இவங்க என் சின்ன பொண்ணுக்கு தான், பெரிய பொண்ணு வரல, அவங்களும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வரல. சரி நானும் என் சின்ன பொண்ணு மட்டும் வந்துட்டோம் இங்கே. கலர்ஸ் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குங்க. அதில் நல்லா அழகழகாக இருக்கும், நல்லா சிம்பிளாக நீட்டாக கிராண்டாக கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த செக்ஷனில் தான் இருக்குது. இன்னொரு தடவை போயிட்டு இந்த செக்ஷன் இல்லைன்னு சார் ஒரு வியூவர்ஸ் போட்டிருந்தாங்க. ஆமாங்க, நம்ம அதை எடுத்து எடுத்து மாற்றிடுவாங்க. இந்த இப்போ ஒரு பொண்ணு எடுத்து பார்க்குறாங்க பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா சிஃபான் தான். சொன்ன மாதிரி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா, உங்களுக்கு நானூற்றி இருபத்தோரு ரூபாய் கிடைக்குது. இந்த மாதிரி லைட்டு கலர், இந்த பேஸ்டல் கலர் சொல்லி இந்த மாதிரி லைட்டு கலர், இந்த மாதிரி கலர்ஸ் தான் என் சின்ன பொண்ணு விரும்பி எடுக்கும். இந்த மாதிரி அப்படியே இருக்கும். லைட்டு கிரே, மேக்ஸிமம் கிரே பிடிச்சி எடுப்பாங்க. இது பாருங்கள், த்ரீ ஃபிஃப்டிலேருந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சரி தான். ஃபுல்லாக த்ரீ ஃபிஃப்டிலேருந்து எயிட் ஹண்ட்ரட் முடியும் வரும் உங்களுக்கு. இப்போ நான் என் பொண்ணு காட்டினது ஃபோர் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஒன் தான். நான் சொல்லியிருந்தேன்ல பட்டு சாரி ரொம்ப கம்மியான விலை ரேட்டுக்குள்ள எடுத்திருந்தேன் சொல்லிட்டு, அதே மாதிரி என் பெரிய பொண்ணு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அது இல்லை, நான் பார்த்தா வேறு கலர் இருந்துச்சு, எடுத்து போட்டிருந்தேன் பார்த்துருப்பீங்க, ரெட்டு இல்லை. சரி இல்லை இதுலேயே ஒரு ரெட்டு பாரா எடுத்து கொடுப்போம் சொல்லி பார்டா சொல்ல வந்து என் சின்ன பொண்ணு அவங்களுக்கு ஒரு லைட் கலரும் என் இந்த பொண்ணுக்கும் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி அதே ரெட் இருந்தால் நான் கூட எடுத்துகிட்டு போய் மம்மி அப்படி கார்த்தியாவுக்கு வேணாம்னு சொல்லிச்சு. இல்லைடா பாடுறா இருக்குதா பாருன்னு சொன்னால் அந்த ரெட்டு வேறு, என்ன மெட்டீரியல் வேறு இல்லையா, இது அதிலே பார்த்தீங்கன்னா வேறு ரெட்டு, இங்கே அதிலே இருந்துச்சு ரெட்டு பார்ப்போம் சொல்லி பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள்.
எப்பயும் சொன்னது தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் ஏகே அகமது. ஏன்னா லோ பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப அவ்வளோ கம்மியாக இருக்கும். ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சைஸ் சொல்லிட்டு உங்களுக்கு தௌசண்ட் அபவ் கட்டுப்பேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே இருக்கும். இந்த எல்லோ கலர்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் விலை கம்மி தான். எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு three fifty three forty six அதான். பிங்க்கு பாருங்கள், பிங்க்கில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் த்ரீ ஃபார்ட்டி சிக்ஸ் தான் பிங்க்கு. வச்சு காட்டுறேன்னு சொன்னேன். வெறும் முந்நூற்றி நாற்பத்தாறு ரூபா தாங்க. நல்ல பிங்க்கு நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் வச்சு காட்டேன்னு சொன்னதுக்காண்டி வச்சு காட்டினாங்க. அம்மே இந்த கலர்லாம் ஒரு இந்த கலர் இருந்துச்சு, நீ வச்சு காட்டுறேன் எனக்கு வீடியோக்காண்டி வச்சு காட்டுறேன்னு சொன்னேன். அதை வச்சு காட்டினாங்க. ஒரு சைடு மட்டும் சுங்க வரும், அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். இன்றைக்கி வந்து எலியா என் சின்ன பொண்ணு தான் வந்து மாட்டிக்கிட்டாங்க வீடியோவில். ஐயோ இவங்க சொல்லதெல்லாம் செயினுமேன்னு சொல்லிட்டு இந்த எடுத்து காட்டிகிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே தீபாவளி முடிஞ்ச பிறகு வந்த கலெக்ஷன். இவ்வளோ கலெக்ஷன் இருக்குங்க. இதில் கிரே ஒன்று இருக்குது. கிரே வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரியில் தான் இப்போ பார்க்குறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் எயிட்டி சிக்ஸ். நல்லா அழகாக இருந்துச்சு. பா வேறு லெவலில் அழகாக இருந்துச்சு அந்த கிரே கலரு. மாமி இதில் முந்திய கண்ணாமிச்சு அதில் அந்த க கரு கருவாக கட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, யூ யூவாக போட்டு அந்த மாதிரி கட்டிங் பண்ணி வச்சுருந்தாங்க இந்த சாரியில். சைடில் அந்த சமைக்க மாதிரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா கீழே அந்த கட்டிங் கட்டிங்காக பண்ணி நல்லா இருந்துச்சு. இது நான் சொன்ன மாதிரி ஐநூற்றி ஐம்பத்தாறு ரூபா இந்த இது சாரி. இப்போ கொஞ்சம் வேலை அதிகம் இல்லையா, அதனால். நெக்ஸ்ட்டு ஒரு ப்ளூ கலரில் இருந்துச்சு, அஜந்தா ப்ளூ கலர். அது ஃபைவ் ஹண்ட்ரட் நைன் போட்டிருந்தாங்க. ரெட்டு எடுத்துட்டாங்க. ரெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் not seven போட்டிருந்தாங்க. அந்த இதுதான் இது ஃபோர் not seven இந்த ரெட்டு. இல்லை ஃபஸ்ட்டு வந்து நம்ம போ போ என் பொண்ணு ஃபஸ்ட்டு பார்த்தாங்களே ஒரு சாரி எடுத்தாங்களா, அதில் வர்றது வந்து வேறு ரேட்டு. இந்த இது வந்து ரொம்ப டிசைன் இருக்க மாதிரி இருக்குது. ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டுக்குள்ளது த்ரீ ஃபார்ட்டி சிக்ஸ். இது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு முந்நூற்றி நாற்பத்தாறு ரூபாய்க்கு போட்டிருப்போம் பார்த்தீங்களா, ஒர்க் வச்ச சாரி போட்டிருந்தாங்க. அதுக்குள்ளே இருந்தது அந்த ரெட்டு. நிறைய அந்த சமைக்க இருக்குது பார்த்தீங்களா, அதில் நிறையா இருக்குது. இந்த ப்ளூ நான் சொன்னது, இந்த ப்ளூ ஐநூற்றம்பது ரூபா போட்டிருந்தாங்க சொன்னேன். இதில் எம்ப்ராய்டிங்கு. அந்த ரெட்டு வந்து முந்நூற்றி நாற்பத்தாறு ரூபா. அந்த ரெட்டு நல்லா இருந்துச்சுலங்க. சரி நம்மளே கூட எடுத்து வந்துருக்கோம். அந்த ரெட்டு அழகாக இருந்துச்சு. ஸ்லிம்மாக காட்டு, கட்டினோம்னா ஸ்லிம்மாக காட்டு, ரொம்ப ஸ்லிம்மாக காட்டு. ஆனால் ஜிகு ஜிகுன்னு புது பொண்ணு மாதிரி இருக்கும். அது கம்மி வயசு ஏஜுக்காரனா கட்டினா ரொம்ப அழகாக இருக்கும். அதில் பிளாக் இருந்துச்சு பார்த்தீங்களா, பிளாக் த்ரீ ஃபார்ட்டி சிக்ஸ் தான் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் சாரி ஒர்க் வச்சது. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பீங்க ஒர்க் வச்ச சாரி போகிற போகிறேன்ட்டு. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு போய் எடுத்துகிட்டு வாங்க. ஃபுல்லாக அந்த டிசைன் வந்து பார்த்தீங்களா, போய் பார்த்து எடுத்துகிட்டு வாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இருக்கும், நீங்கள் எடுத்து பார்த்து வாங்குங்க, எப்பயுமே போட்டிருப்பாங்க. சரியா? எல்லோவும் த்ரீ ஃபார்ட்டி சிக்ஸ் தான்.
அது கோல்டன் கலர் மாதிரி இருக்குடா சொன்னேன். இது எல்லோ மம்மின்னாங்க. அந்த சேலையை பற்றி கண்டுபிடிச்சிட்டேப்பா, இதெல்லாம் வந்து அந்த சேரீப்பா ஹல்கா தான் சரி போட்டிருக்காங்கப்பான்னு. கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குது. அதை நான் சொன்ன மாதிரி நீங்கள் வெயிட் பண்ணி அடுத்த வார வீடியோவில் தான் நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி சாரீ கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப லென்த்தாக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னாக்க எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான வீடியோலாம் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கண்டினியூவாக பார்த்துட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.